Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்தால் இன்னும் சிறப்பானதாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும், மேலும் என்னென்ன விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது எல்லாத்தையும் அந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோவை தினசரி நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரி தினமாக கொண்டாடும் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 26ஆம் நாள் 2022ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினங்க. மேலும் இன்றைய தினம் பிரதோஷ தினமும் கூட. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சந்திர பகவானுடன் சுக்கிர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்குங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இன்றைய தினம் புதனுடன் சூரியன் சேர்க்கை பெற்றுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனமகிழ்ச்சியான நல்ல நாளாக அமைய, விரோதங்கள் அகல நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயங்களிலும் நீங்கள் வாக்குவாதம் ஏற்படுத்திக் கொள்ளாமல் அனுசரித்து போறீங்க அப்படின்னா உங்களது அலுவலக பணிகளிலும் சரி உங்களது வீட்டிலும் சரி நல்ல பலன்களை நீங்கள் கட்டாயமாக பெற முடியுங்க. அதிகமான நல்ல நன்மைகள் இருக்கு. இன்றைய தினம் மன அமைதி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை தவிர்ப்பது இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. இன்னைக்கு முக்கியமாக உங்களுக்கு மன நிம்மதி, ஓய்வு ஆகியவை கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்னைக்கு நல்ல ஒரு ஓய்வை அனுபவிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. பண வரவுகள் உங்களுக்கு தாராளமாக இருக்கும். நீங்களே எதிர்பார்க்காத விஷயங்கள் இருந்து கூட உங்களுக்கு சில பண வரவுகள் பெறலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. இதன் மூலமாக உங்களது பல நிதி சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பல கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு அமைதியான உற்சாகமான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் உங்க கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு சோகமான உணர்வும் இருக்காதுங்க. நகைச்சுவையான உணர்வுகள் காரணமாக கண்டிப்பாக நீங்க உங்க நண்பர்கள் மத்தியில பிரபலமாவீங்க. நீங்க ரொம்ப ரொம்ப நகைச்சுவையாக பேசி மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் குடும்ப உறுப்பினர்களின் தலையீடுகள் காரணமாக இன்றைய நாளை கொஞ்சம் அப்செட் ஆக வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய விதமான பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. இன்றைய தினம் நீங்கள் உங்களது அலுவலக பணிகளில் நீங்கள் யாரையும் ஏளனமாக நினைத்துவிட வேண்டாம். குறிப்பாக உங்களது சீனியர்களை ஜூனியர்களை நீங்கள் சாதாரணமாக கருதி விடாதீர்கள். இன்றைய தினம் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களது கருத்துக்களை யாராவது கேட்டாங்கன்னா அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எந்த விதமான விஷயங்களிலும் கருத்து தெரிவிக்க வெட்கப்பட வேண்டாங்க. கருத்துக்கள் தாராளமாக தெரிவிக்கப்படலாம். அதன் மூலமாக உங்களது கருத்துக்கள் நீங்கள் சொல்றது மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு உற்சாகமான நாளாக உங்களுக்கு அமையப்பெறும். ஆனால் புதுசாக எதுவும் கடன் வாங்காதீங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் புதிதாக எதுவும் கடன் வாங்காமல் இருப்பது தான் நல்லது. இருக்கிறத வச்சு சமாளிக்க முயற்சி பண்ணுங்கள் நண்பர்களே. இது வரைக்கும் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் அச்சுறுத்தலாக இருந்த சில நோய்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு படிப்படியாக குணமாகி வருவதை நீங்கள் காண முடியும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாகவே இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது குடும்பத்திலும் சரி, உங்களது அலுவலக பணிகளிலும் சரி மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் மூடு கொஞ்சம் சரியில்லாமல் போனதுனால நீங்கள் கொஞ்சம் சலிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே நண்பர்களுடன் இன்றைய தினம் நேரத்தை நீங்கள் செலவிடுவது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லாதீங்க, கொஞ்சம் கடைசி நேரத்தில் உதவி செய்ய முடியாமல் போகலாம். அதுக்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு எந்த விதமான பண பிரச்சனைகளும் இருக்காது. கடன் தொல்லைகள் எல்லாம் தீரும். இந்த தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பணம் இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளாக தெரியாதுங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு உற்சாகமான நாளாகவே அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் உற்சாகமாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம புதிய வீடியோக்கள் எப்போல்லாம் அப்லோட் பண்ணுறோமோ உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தகவல் வந்துடும். ஸோ மறக்காம நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய லக்கி நம்பர் 4, 4ஆம் நம்பர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் பிங்க் கலர் உங்களுக்கு இன்னைக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. இன்றைய தினம் பிங்க் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ இன்னைக்கு கணவன் மனைவியிடையே இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல புரிதலுடன் ஒத்துழைப்புடன் சிறப்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் சில ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் உங்கள் மனசில் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ வழிபாட்டில் அதிகமான நல்ல நம்பிக்கை ஏற்படுங்க. இன்றைக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி இன்றைய தினம் மிகச்சிறந்த வெற்றிகளை நீங்கள் ஈட்ட முடியுங்க. அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள்னு அமையுங்க. நீங்கள் என்ன காரியங்கள் செய்தாலும் சரி, அது தடைப்பட்ட காரியங்களை இன்றைய தினம் கண்டிப்பாக முடிந்து விடக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நல்ல முயற்சிகள் வெற்றிகளை தருங்க. எனவே முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு முயற்சிகளுக்கு ஏற்ற நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். Thank you friends, have a wonderful day.